வீட்ல இருந்து பைக்ல வந்தேன் ஆபீஸ்க்கு.
ம்.
ரோடு ஒரே ஃப்ரீயா இருந்துச்சு. என்னப்பா இன்னைக்கு ஃப்ரீயா இருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு அரசு விடுமுறையா?
ம். ஆமா, யுகாதி லீவு. நானும் பார்த்தேன். வந்து மெட்ரோ ஸ்டேஷன்ல பார்த்தா வண்டி பார்க்கிங்ல கம்மியா இருந்துச்சு.
ஏ
என்னன்னு டக்குன்னு சர்ச் பண்ணி பார்த்தா யுகாதின்னு போட்டிருந்தாங்க.
ஆமா
ஆமா, நம்ம தமிழ்நாட்டிலயும் நிறைய தெலுங்கு மக்கள் இருக்காங்க, அதை கொண்டாடுற மக்கள் இருக்காங்க.
ஆமா, யுகாதி திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு
எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு. ம்.
ஓகே ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Vadivel காமெடியில் ஒரு டைலாக் வரும், திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
ம்.
அதே மாதிரி திரும்ப திரும்ப வழக்கு போடுறீங்க, திரும்ப திரும்ப எங்களை பேச வைக்கிறீங்க, திரும்ப திரும்ப அதே வழக்கா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆ.
இந்த ஓபிஎஸ் சிபிஎஸ் மாறி மாறி நீதிமன்றத்துல சண்டை போட்டுக்கிறது. உச்ச நீதிமன்றத்துல பொதுக்குழு செல்லுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனா கூட ஓபிஎஸ் தரப்பு என்ன பண்ணாங்கன்னா, உயர்நீதிமன்றத்துல வந்து பொதுக்குழு செல்லு ஓகே, ஆனா பொதுக்குழு நிறைவேற்றப்பட்ட நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது, அதை நீங்க விசாரிக்கணுங்கன்னு சொல்லிட்டு வழக்கு போட அதை விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி தரப்பு பொதுச் செயலாளர் அந்த தேர்தல் நடத்தி முடிக்க பார்த்தாங்க.
ம்.
அந்த வழக்குக்குள்ளார சப் வழக்கா இன்னொரு வழக்கா வந்து இந்த தேர்தலையும் வந்து நீங்க நிப்பாட்டி வைக்கணும், அதுவுமே செல்லாது நீங்க அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு வழக்கு.
ம்.
இது வந்து மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், இந்த ஓபிஎஸ் தரப்பு வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை இந்த தேர்தல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அந்த வழக்கு வந்து
அவசர மனுவா வந்து போட்டதுனால ஞாயிற்றுக்கிழமை வந்து விசாரிச்சாங்க.
போட்டிருந்தால விசாரிச்சாங்க.
அதுக்கு
இன்னைக்கும் விசாரிக்கிறதா சொல்லிச்சு நீதிமன்றம். இன்னைக்கு வந்து விடுமுறை தினம் தான், அரசாங்க விடுமுறை தினம் தான். இன்னைக்கும் காலையிலிருந்து நீதிபதி விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
லஞ்ச் பிரேக்லாம் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா.
ஆமா, லஞ்ச் பிரேக் விட்டு அதுவும் ஓபிஎஸ் தரப்பு தான் ரொம்ப மிக நீண்ட இதுவா இருக்கு. ஏன்னா நாலு பேர் தனித்தனியா வழக்கு போட்டிருக்காங்கல்ல, எல்லாரும் அவங்கவுங்க தரப்ப சொல்றேன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
ஆமா. ம்
ஓபிஎஸ் அதுதான் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னிச்சையா முடிவு எடுத்துட்டாங்க, நாங்க ரெட்டை தலைமையை கலைக்கிறதுங்கிறத வந்து தனிப்பட்ட ஒரு ஆள் வந்து முடிவு எடுத்திருக்காரு, ரெண்டு பேர் சேர்ந்துல எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரு கொதிச்சிருக்காரு.
ம் கொதிச்சிருக்காரு. நேத்து நம்ம சில பாயிண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டாங்கன்னு சொன்னோம்ல ஓபிஎஸ் வழக்கறிஞர், இன்னைக்கு எல்லாமே அதெல்லாம் பேசியிருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம் அவர் சொல்றது ரொம்ப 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 சிம்பிள். எதுக்காக என்ன நீக்கலேன்னு சொல்றாரு, பட் அந்த காரணத்தையும் அங்க சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவரு பொதுச் செயலாளர் ஆகணும் தாங்க என்னை கட்சி விட்டு நீக்கினாங்க, அது நீங்க செல்லாதுன்னு அறிவிக்கணும். அப்படி பொதுச் செயலாளர் வந்து நிரந்தரமா ஜெயலலிதா தான் நாங்க கொடுத்திருந்தோம், இப்ப அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் நானும் வந்து போட்டியிட தயார் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து அடிப்பட்ட தொண்டன்ல இருந்து, அடிப்பட்டனே வருது, அடிமட்ட தொண்டன்ல இருந்து நிதியமைச்சர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்கேன், கட்சிக்காக நிறைய பாடுபட்டிருக்கேன், என்னோட இது நீங்க எல்லாம் கருத்துல கொள்ளணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகிட்ட வந்து கேட்டிருக்காரு.
ஆ. முதல் கேட்டிருக்காரு.
இப்ப நாளைக்கு விசாரணை போகுங்கிறாங்க. இருபத்தி நாலாம் தேதி இந்த பொதுச் செயலாளர் அந்த தேர்தல் செல்லுமா செல்லாதாங்கிறதுக்கான தீர்ப்பு கொடுத்துருவாங்களாம்.
ம்ஹும்.
அதற்கு பிறகுதான் இந்த பொதுக்குழுவுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாதா செல்லுமா செல்லாதாங்கிற தீர்ப்பு. கரெக்டா தானே சொல்றேன் எனக்கு அப்பா சாமி விட்டுருக்கப்பா.
அவங்களே குழம்பி போயிருக்காங்க. அவங்களே எத்தனை வழக்கு நம்ம போட்டிருக்கோங்கிறது தெரியாம குழம்பி போயிருப்பாங்க.
அந்த அளவுக்கு வழக்கு போட்டுட்டு இருக்காங்க. எட்டு வழக்கு கிட்ட போட்டிருக்கதா சொல்றாங்க.
இப்படி இருந்து எப்படி டெவலப் பண்ண முடியும் கட்சியை? ரெண்டு பேரும் வழக்கில் தான் ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க.
ம். இல்ல, அதுக்கு அவருக்கு வேற வழியே இல்ல. இதுதான் கடைசி. அதனால இருக்கிற எல்லாரும் வழக்கு போடுங்கன்ட்டாரு போல. எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
அவரே வக்கீல் வக்கீலுக்கு வந்து பாயிண்ட் எடுத்து கொடுக்குற அளவுக்கு இறங்கி வந்துட்டாரு ஓபிஎஸ்.
ஆமா
பார்ப்போம் நாளைக்கு என்ன விசாரணை எப்படி போகுது, இபிஎஸ் தரப்புல இருந்து என்ன பதில் சொல்றாங்கிறத நாளைக்கு பார்ப்போம்.
ஆமா, தீர்ப்பான இருபத்தி நாலாம் தேதி தான், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். ம்.
இன்னொன்னு வந்து ஆளுநர் இருக்கார்ல, தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு இந்த ஆன்லைன் சூதாட்டங்கள் அதை வந்து தடை பண்றதுக்கு அதிகாரமே இல்லை, அந்த மசோதாவை நிறைவேற்றுறதுக்கான அதிகாரமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் வந்து திருப்பி அனுப்பிட்டாரு அதை.
ம். ஆமா, திருப்பி அனுப்பிச்சிருந்தாரு. நேத்து வந்து நாடாளுமன்றத்துல திமுக எம்பி பார்த்திபன் வந்து இந்த ஆன்லைன் சூதாட்டம் தொடர்பா சில கேள்விகளை முன் வச்சிருந்தாரு.
ம்
அதுக்கு வந்து எழுத்துப்பூர்வமா மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநிலத்துக்கு அதிகாரம் உண்டு, ஆன்லைன் சூதாட்டத்தை வந்து தடை பண்றதுக்கு மாநிலத்துக்கு அதிகாரம் உண்டு, அந்த மாநில பட்டியல் ஏழாவது அட்டவணையில உள்ள அந்த சட்டத்தின்படி அதிகாரம் உண்டுன்னு சொல்லியிருக்காரு.
ம் சொல்லியிருக்காரு. பட் இவர் வந்து முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, அவர் நான் யூபிஎஸ்சிக்கே நிறைய படிச்சிருப்பாரு, சட்டத்திட்டங்கள்லாம் படிச்சுட்டு தான் வந்திருப்பாரு.
ம்.
ஐபிஎஸ் அதிகாரி இருந்தப்பவும் மாநில அரசு பட்டியல் எது மத்திய அரசு பட்டியல் எதுங்கிறது தெரியும், உளவு பிரிவுல வேற இருந்திருக்காரு.
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சவர் இது தெரியாம போயிடுச்சு. டிஎம்கே காரங்க நேற்று வந்து சோசியல் மீடியால ஆளுநர் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இது கூட ஒரு அடிப்படை கூட தெரியாம ஆளுநர் ஆயிட்டாரப்பா அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
பட் இப்ப சட்டமன்றம் வேற நடந்துகிட்டு இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்.
ஆனா நாடாளுமன்றம் நடக்குதான்னு கேட்டா நாடாளுமன்றம் நடக்கவே கிடையாது. ரெண்டு தரப்பும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றம் நடந்தப்ப பிரதமர் மோடி சொல்லியிருந்தாங்க, எதிர்கட்சிக்கு தான் தொடர்ந்து வந்து அமளியில் ஈடுபடுறதுனால வரிப்பணமும் வீணாகுது, நம்ம நேரமும் வீணாகுது அப்படின்னாரு.
ம்.
கிளாஸ் எல்லாம் எடுத்தாரு எதிர்கட்சிகளுக்கு.
ம்.
இப்ப யார் அதை முடக்கிறது? ஆளுங்கட்சியை தான் முடக்கிட்டு இருக்காங்க அதை. இப்ப அவங்க கிளாஸ் எடுக்கலாம், பிரதமர் மோடி எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆமா. ஆமா, அதானியை பத்தி பேச வேண்டி வரும்ல கிளாஸ்லாம் எடுத்தா, அதனால அமைதியா இருக்காங்க போல அவங்களும்.
ஆஹ் ஆமா, ஏழு நாள் முடங்கிருச்சுப்பா, இன்னைக்கு விடுமுறை தினம். இப்ப திருப்பி நாளைக்கு ஆரம்பிச்சாங்கன்னா அது நடக்
ம். நாளைக்கும் அதே கதை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது ரொம்ப வந்து கவலைக்குரிய இதா இருக்கு நாடாளுமன்றம் நடக்காதது.
ம்.
ஆனா என் சட்டமன்றம் தொடர்ந்து நடக்கதான் வந்து போகுது ஏப்ரல் இருபத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும். நேத்து வந்து எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்தது முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில.
ம்.
யாருமே ரொம்ப லென்த்தா பேசக்கூடாது, ரொம்ப சுருக்கமா நீங்க வந்து பேசணும், அதே மாதிரி அவர்களே இவர்களே முக்கியமா என்னைய போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல்வரே எம்எல்ஏக்கு கிளாஸ் எடுத்ததா சொல்றாங்க.
ம் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு என்ன பண்றாங்கங்கிறத பார்க்கணும். இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. அதுல வந்து அந்த ஜூன் மூணாம் தேதி கலைஞரோட அந்த நூற்றாண்டு விழா தொடங்குது இல்ல, அதுக்குள்ள ஒரு கோடி தொண்டர்களை வந்து திமுகல சேர்க்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கான படிவங்கள்லாம் கூட நிர்வாகிகள் கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு ஸ்டாலின் வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு, நம்ம கட்சிக்கு அவர் பெயர் ஏற்படுத்துற மாதிரி தொண்டர்கள் சில பேர் நடவடிக்கை இருக்கு, அதை வந்து நீங்க கண்காணிக்கணும், அவங்கள கட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து அறிவுறுத்தி இருக்காராம்.
ம். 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 ஆக்சுவலி தொண்டர்களுக்கு அவர் சொல்லல, மாவட்ட செயலாளர்களுக்கே சொன்ன மாதிரிதான் இருக்கு.
ம். <laughs>
ஏன்னா அந்த மேடையில வந்து கே நேரு இருந்தாரு,
கே என் நேரு அவங்க மாவட்ட செயலாளர்லாம், அதாவது அவங்களோட தொண்டர்கள் தானே போய் அன்னைக்கு அடிச்சாங்க.
ம்
கே என் நேருவோட தொண்டர்கள். அதோட எதிரொலியா தான் சொல்லியிருக்காரு போல.
ஆமா, திரும்பவும் சொல்லி இன்னொரு வேற சொல்லியிருக்காரு, எல்லா பக்கமும் கேமரா இருக்கு, எல்லாரும் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படா பாயிண்ட் கிடைக்கணும்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களே பாயிண்ட் எடுத்துக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு யாரை பார்த்துருப்பாருன்னா பொன்முடியை தான் பார்த்துருப்பாரு அவரு.
திரும்பியும் சொல்லியிருக்காரு. பாப்போம். ம். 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 ஆமா, பொன்முடியை பார்த்திருப்பாரு.
பொன்முடியும் மேடையில உட்காந்துருந்தாரு.
ஆமா, ஆமா.
ஸ்டாலினுக்கு ரெண்டு சீட்டு தள்ளி, இந்த சைடு ரெண்டு சீட்டு தள்ளி கே நேரு எல்லாம் மேடையில தான் இருக்காங்க.
ம். எல்லாரையும் வரிசையா பார்த்திருப்பாரு. ஆ.
ஆக்சுவலி திமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல கெட்ட பேர் உண்டு பண்றவங்க எல்லாருமே பலர் வந்து மேடையில தான் இருக்காங்க.
பக்கத்திலேயே தான் இருக்காங்க. ஆனா அவர் வந்து
ஆனா அவங்ககிட்ட சொல்ல முடியல போல இருக்குப்பா, சொன்னா கோச்சுக்கிட்டா என்ன பண்றதுன்னு தயக்கம் போல இருக்கு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு.
அதுதான் இந்த மாதிரி.
ம் உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்ப முதல்வர் வீட்டுல தான் இருக்காரு, ஆழ்வார்பேட்டையில தான் இருக்காரு.
ம்.
முதல்வருடைய முகாம் அலுவலகம் அங்கதான் இருக்கு. இப்ப மினிஸ்டர் ஆன உடனே உதயநிதி சந்திக்க நிறைய அரசு அதிகாரிகள் நிறைய மக்கள்லாம் வந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த ஏரியாவே ஒரு மாதிரி டிராபிக் ஜாம் ஆகுதான். அந்த ஏரியா மக்களுக்கே கொஞ்சம் அசௌகரியம் ஏற்படுதான்.
ம்.
அதனால உதயநிதி ஸ்டாலின் வந்து கிரீன்வே சாலையில இருக்கிற அந்த அமைச்சர்கள் இல்லத்துக்கு போக போறதா சொல்றாங்க. குறிஞ்சியில இருந்து இப்ப யார் இருந்தாங்கன்னா அப்பாவை தான் இருந்தாரு. சபாநாயகருக்கு அந்த குறிஞ்சி இடம் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. இப்போ அவர் வந்து மலரகம் போறாராம், அந்த குறிஞ்சி வீட்டுக்கு போக போறாருன்னு சொல்றாங்க உதயநிதி ஸ்டாலின்.
ம். ஆமா, ரெனோவேஷன்லாம் வேற நடந்துட்டு இருக்கான். இதுல வந்து துணை முதலமைச்சரா இருந்தார்ல ஸ்டாலின், அப்ப அந்த வீட்டுல தான் இருந்தாராம்.
ம் ஓகே, ஆஹா,
சோ நீ தான்ப்பா அடுத்த துணை முதலமைச்சர்னு சொல்றாளா?
அது ராசியான ஒரு இடம் அப்பாவுக்கு.
ம்.
ஆக மகனே குறிஞ்சிக்கு போயிட்டு வாங்க.
அங்க, அங்க போயிடுப்பா ஆ, அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு போல. பாப்போம் எப்ப குடியேறாரு அங்கங்கிறது.
அதேதான். ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாம போனதுனால ராமச்சந்திரா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு அவர் கோவிட் தொற்று வேற ஏற்பட்டது. இப்போ கோவிட் வந்து நெகட்டிவ் ஆயிருச்சான்.
ம்.
ஆனா இதய நோய் பாதிப்பு இருக்கிறதுனால தீவிர சிகிச்சை பிரிவுல தான் அவர் வந்து இருக்காராம். பட் அவரே வீடியோலாம் வெளியிட்டு இருக்காரு.
நல்லா இருக்கேன், நல்லா டிஸ்சார்ஜ் ஆகிடும்.
சீக்கிரம் குணமாய் வரணும்.
ஆமாம், சீக்கிரம் குணமாய் வரணும். அந்த ஈரோடை பத்தி பேசும்போது ஈரோடு கிழக்குல அந்த தேர்தல் நடத்தும் அலுவலரா இருந்தார்ல மாநகராட்சி, ஈரோடு மாநகராட்சியோட ஆணையர், அவர் வீட்டுல வந்து சோதனை நடந்திருக்கு.
ம் ம்
சிவகுமார் அவரு, அவர் வீட்டுல
ஏன் நேர்மையான முறையில தேர்தல் நடத்தியிருக்காருன்னு பார்க்க போறாங்களா?
ஆமா லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தியிருக்காங்க.
ம்
அவர் பல்லாவரம் நகராட்சி ஆணையரா இருந்தாராம். அந்த டைம்ல நிறைய முறைகேடு இருந்துச்சாம். அதை ஒட்டி தான் இந்த ரைடு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதுல நிறைய ஆவணங்கள்லாம் சிக்கி இருக்குன்றாங்க. பாப்போம், அதுக்கு அடுத்தடுத்து வரும்போது தான் தெரியும் எதுல சிக்கியிருக்காருன்ட்டு.
லஞ்சோல் லஞ்ச ஒழிப்புத்துறை யாரு கீழே இருக்கு? தமிழ்நாடு அரசுக்கு கீழே இருக்கு.
கீழே இருக்கு.
அவர் ஈரோடு கிழக்கு தேர்தல் அதிகாரியா இருந்திருக்காரு. நடுநிலையா வந்து இருந்து அவர் தான் செயல்பட வேண்டியவர். அவரு அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
எங்களுக்கு சாதகமா என்ன பண்ணியா இல்லையா?
அதான்
பல பல விஷயங்கள் பார்க்க வேண்டியதா இருக்கா அதுல.
பல்லாயிரம் வாக்கு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சுட்டாங்களே.
ஏன் ஜெயிச்சுட்டாங்க, இருந்தா கூட இன்னும் நாங்க மார்ஜின் அதிகமான எதிர்பார்த்தோம், கொஞ்சம் கம்மியா இருக்குல்ல, யாரு பாங்க அதிகாரின்னு கூப்பிடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு டோன் இருக்கு.
ஆ, ஆ. ஓ. ஆ, ஆமா, ஒரு சந்தேகம் இருக்கு.
ஆனா தேர்தல் ஆணையம் வந்து சென்னையில மட்டும்தான் அலுவலகம் இருக்கு.
ஆ.
மத்த எல்லா மாவட்டங்கள்லயுமே தேர்தல் நடக்கிறப்ப கலெக்டர் தான் வந்து அதிகாரியா இருப்பாருங்க.
ம். ஆமா.
இப்போ சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஒட்டுமொத்தமா வர்றப்ப பிரச்சனை கிடையாது. பட் இடைத்தேர்தல் வர்றப்ப அந்த கலெக்டர் தான் அங்க வந்து செயல்படணும், இந்த அதிகாரிகள் தான் அங்க வந்து நடுநிலையா வந்து செயல்படணும்.
ம்.
இடைத்தேர்தல் ரெண்டு மாசத்துல முடிஞ்சு திருப்பி யார்கிட்ட இவங்க ரிப்போர்ட் பண்ணணும்? இதே அரசாங்கத்துக்கு எல்லாம் ரிப்போர்ட் பண்ணணும்.
ம்.
அவங்க அப்ப எப்படி செயல்படுவாங்க? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா அந்த இடத்துல?
ம். இருக்கு, இருக்கு.
யாருக்கு சாதகமா செயல்படுவாங்கன்னு இல்ல, அங்கிருந்த வேட்பாளர்கள் நம்ம கிட்ட சொன்னதான் நான் இங்க மக்கள்கிட்ட சொல்றேன்.
ம். ம். ஆமா.
ஆமா, நேற்று ஒரு வீடியோ சமூக வலைதளத்துல பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருந்தது.
ம்.
ஹைவேல பட்டப்பகல ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். என்னன்னு விசாரிக்கிறப்பதான் தெரியுது, கிருஷ்ணகிரி மாவட்டம் கிட்டாம்பட்டியை சேர்ந்த ஜெகன் தான் அந்த இளைஞர் அப்படிங்கிறது. என்னன்னா, ஜெகனும் சரண்யா அப்படிங்கிற பெண்ணும் லவ் பண்ணிருக்காங்க. ஜனவரி மாசம் வந்து காதல் திருமணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து சரண்யாவுடைய பெற்றோருக்கு பிடிக்கல, முக்கியமா சரண்யாவுடைய அப்பாவுக்கு வந்து சுத்தமா பிடிக்கவே இல்லையா. இத்தனைக்கும் ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான், இருந்தா கூட பொண்ணு லவ் பண்ணிடுச்சே அப்படிங்கிறது வந்து ஒரு அவருக்கு ஒரு ஈகோவாவே இருந்திருக்கு.
ம்.
அதனால இதை வந்து ஜெகனை தனியா கூப்பிட்டுருக்காங்க. அவரும் வந்திருக்காரு. வந்த உடனே மூணு பேர் கொண்ட கும்பல், இவரு அவருடைய அப்பா சங்கரு, அவருடைய உறவினர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பட்ட பகலே ஜெகனை வந்து நடு ரோட்ல இருந்து வெட்டியிருக்காங்க. சம்பவ இடத்துல ஜெகன் வந்து உயிரிழந்திருக்காரு. சம்பவ இடத்துக்கு ஜெகனுடைய குடும்பத்தினரும் வந்துட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க. பாடி எடுக்கவே விடலாங்க, நீங்க வந்து தப்பிச்சு போயிட்டாங்க, அவங்க வெட்டிட்டு ஓடிட்டாங்க.
ம்.
அதனால அவங்களை கைது பண்ற வரைக்கும் நாங்க பாடி எடுக்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ண எஸ்பி வந்து சமாதானப்படுத்த அப்படின்னு நேற்று தீவிரமா தேடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நேற்று இரவே வந்து சங்கர், இந்த சரண்யாவுடைய அப்பா சங்கர் வந்து கிருஷ்ணகிரி கூடுதல் மகளிர் நீதிமன்றத்துல போய் சரணடைஞ்சிருக்காரு. மீதி இன்னொரு மூணு பேர் வந்து காவல்துறை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க.
அதான் இது ஒரு ஆணவ படுகொலை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். முதல்ல சாதி ரீதியா நடந்துகிட்டு இருந்தது, இப்ப பொருளாதார ரீ- ரீதியா இது நடந்திருக்குமோ அப்படிங்கிற கேள்வியும் வருது.
ஆமா,
கடுமையான தண்டனை கொடுக்கணும் இந்த மாதிரி சம்பவங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு.
ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. இன்னுமா அது இந்த மாதிரி சம்பவங்கள் தமிழ்நாட்டுல கொஞ்சம் ஓஞ்சிருந்தது, நடக்கவே இல்லை. இப்போ திருப்பி வந்து அங்கங்க பண் நடக்கிறதுங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான்.
ம்.
தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்த சம்பவம் சாத்தான்குளம் சம்பவம், யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்கவே முடியாது. பென்னிக்ஸ் ஜெயராஜ் காவல் நிலையத்திலே வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டிருந்தாங்க. இப்ப வந்து நீதிமன்றம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நூத்தி ஐந்து சாட்சிகளை விசாரிக்கணும். இப்ப நாற்பத்தெட்டு சாட்சிகளை வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கமெண்ட் ஷோல பத்தி டீட்டெயிலா பேசியிருந்தோம்.
ம்.
இன்னைக்கு வந்து செல்வமுருகன் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த டாக்டர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. ரெண்டு பேருமே காவல்துறை வந்து தாக்கியதால தான் இறந்திருக்காரு அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. ஏன்னா முக்கியமான சாட்சியம்.
ம். ஆமா, தாக்குனதுனாலதான் அந்த படுகொலை நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கோர்ட்ல சொல்லியிருக்காரு.
ம்
வரும் நாட்கள்ல விசாரணை முடிஞ்சு ஒரு மூணு மாசம் கழிச்சு தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம் ம்
இந்த ராமநாதபுரம் பக்கம் வந்தோம்னா கமுதியில கதிரேசன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு.
ம்
அந்த ஹோட்டலுக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்காரு. ஒரு நபர் வந்து எனக்கு பார்சல் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த கதிரேசன் வந்து அவர் ஒரு ஆள் தனியாளா வந்து அங்க சாப்பிட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் சாப்பாடு வச்சுட்டு இருந்திருக்காரு.
இப்போ பார்சல் கட்டி தர முடியுமா முடியாதா அப்படிங்கிற அந்த நபர் வந்து கோவமா கேட்டவுடனே, இல்ல நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அங்கிருந்த கண் கரண்டி எடுத்து கதிரேசன் மண்டையிலே அவர் அடிச்சிருக்காரு. திரும்ப இன்னொரு அடி அடிக்க வரும்போது அவரோட கட்டை விரலை வந்து ஆட்காட்டி விரலை வந்து பிடிச்சி வாயில வச்சு கடிச்சு துப்பிட்டு போயிட்டாராம் அங்க இருந்த கால்வாயில.
ம்.
அங்க சாப்பிட்டுட்டு இருந்தவங்களாம் அந்த கட்டை விரலை தேடி இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த விரலை தேடி இருக்காங்க, கிடைக்கல அப்படின்னோடனே அவரை மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அவர் பேர் வந்து வழி விட்டானா அந்த பார்சல் வாங்க வந்தவர்.
ம்.
இப்படி ஒரு கொடூரத்தை பண்ணிட்டு அவர் பாட்டு தப்பிச்சு போயிட்டாரு.
ரொம்ப கொடூரமா இருக்கேப்பா.
இப்ப வழக்கு பதிவு பண்ணி தேடிட்டு இருக்காங்க. ம்.
ஏவா பார்சல் லேட்டாச்சுன்னு கட்டவரெல்லாம் புடிச்சு துப்பாறாங்களே. அதே மாதிரி இந்த மாதிரி ச-, நபர்களை யார் நடவடிக்கை எடுக்கணும்?
ம்.
காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
திருவொற்றியூர்ல ஐந்து காவலர்கள் ஹோட்டலுக்கு போயிருக்காங்க.
சரி.
போயிட்டு வந்து பாயா கேட்டிருக்காங்க புரோட்டாவுக்கு.
காது எதுவும் கடிச்சிட்டாங்களா?
பாயா வர லேட் ஆயிடுச்சு.
ம்.
உடனே அங்கிருந்து அஞ்சு காவலர்களும் அந்த கடை உரிமையாளர்களை ஹோட்டல் சர்வர்ல போட்டு திட்டு திட்டு திட்டிருக்காங்க.
சரி. ஆ.
அது ரெண்டு பேருக்குள்ள பயங்கர கிளாஸ் ஆகி அந்த கடை உரிமையாளர் திருவொற்றியூர் காவல் நிலையத்திலே புகார் கொடுத்திருக்காரு.
ஓ!
இப்ப சங்கர் ஜிவால் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த ஏட்டு கோட்டமுத்து அப்படிங்கிற நபரையும் காவலர் தனசேகரையும் பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காரு பாயா கேட்டதுக்காக.
ம். ஆ. பாயா கேட்டு உங்க வேலைக்கே ஆப்பு வச்சுக்கிட்டீங்களே! தேவையா அதெல்லாம் உங்களுக்கு?
அவன் திருடு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இங்க சென்னையில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட திருட்டு நடக்குது.
ம். ஆமா. அதிகாரமெல்லாம் வந்து இந்த மாரி சாமானியர்கள்ட்டயே காட்ட வேண்டியது. அ.
ஆமா, அந்த காவல் உடை போட்டாலே சிலருக்கு மட்டும் தான் நான் சொல்றேன், சிலருக்கு வந்து அப்படியே
சிலருக்கு ஆமா. நமக்கு கீழ தான் எல்லாருங்கிற மாரி ஒரு ஃபீல் வந்துருது.
எல்லாரும், ஏன்னா நம்ம கிட்டே சில பேர் பண்றாங்கல்ல, என்னங்க அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல போயிரு அப்படின்ட்டு துறநிலை தெரியும் போல இருக்கு.
அவங்க ஆ. ம். ஆமாமா.
பட் பல நல்ல காவலர்களும் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா. நல்ல காவலர்கள், வ பணி உணர்வோட இருக்கவங்கலாம் நம்ம பார்த்திருக்கோம்.
இல்ல சில பேர்னால ஒட்டுமொத்த காவல்துறை களங்கம் ஏற்படுதுங்கிறதா நம்ம பாயிண்ட், வேற ஒண்ணும் கிடையாது.
ம். இந்த காவல்துறைய பத்தி பேசும்போது, பெருங்குளத்தூர்ல வந்து ஒரு திருட்டு சம்பவம் நடந்திருக்கு. அங்க காவல்துறையில அந்த வீட்ட சேர்ந்தவங்க வந்து புகார் குடுத்திருக்காங்க.
ம்.
சரின்னு அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராலாம் எடுத்து பார்த்திருக்காங்க. அதுல அந்த திருட்டு நடந்த சமயத்துல ஒரே ஒரு பெண் மட்டும் ஒரு வண்டியில வந்திருக்காங்க.
ம்.
அவங்க வந்து மூஞ்சியெல்லாம் கட்டியிருந்திருக்காங்க. அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் மட்டும் தெரிஞ்சிருக்கு. சரி இந்த சிசிடிவி வச்சு அந்த வண்டிய வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி விசாரணை நடத்தும்போது ஒரு ரீல்ஸ பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல காவலர்களுக்கு. இந்த ட்ரெஸ்ஸ எங்கேயோ பார்த்த மாரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ரீல்ஸ்ல வர பெண்ண கூப்பிட்டு விசாரிச்சா அவங்க தான் திருடியிருக்காங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒத்துக்கல.
ம்.
எனக்கு ரீல்ஸ்லயே நிறைய சம்பாதிக்கிறேனா அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் அ போலீஸ் வந்து இன்னும் அழுத்தம் கொடுத்து விசாரிச்சப்போ ஒத்துக்கிட்டாங்களாம். நான் தான் திருடினேன். திருடிட்டு அதே ட்ரெஸ்ஸை வச்சு ரீல்ஸ் பண்ணி அவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்ப.
ம்.
அதுதான் வேற கடைசியில சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க வேற,
அதான் நான் கொஞ்சம் பிரபலங்க, வெளியே என் போட்டோ விட்டீங்கன்னா ப்ராப்ளம் ஆயிடும், அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்ட்டு இருக்காங்க.
என்னுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாம் வந்து கஷ்டப்படுவாங்க, ஃபாலோயர்ஸ் கம்மியாயிடுவாங்கன்னு இருக்காங்க. இதை முதல்ல அதை பண்றேன்னு சொல்லிட்டு
ஆமா, அந்த போட்டோஸ்லாம் இப்போ வெளியாயிடுச்சு. அந்த ரீல்ஸும் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு.
அவ ஏவா திருட்டு பண்ணிட்டு இதெல்லாம் தேவையாமா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்.
திருட்டை பத்தி பேசுறப்ப இன்னொரு திருட்டு வழக்கு பரவலா வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரஜினிகாந்தோடைய மூத்த மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வீட்டுல நடந்த அந்த திருட்டு தான்.
ம்.
ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சில ஆண்டுகளா மூணு வீட்டுல மாறி மாறி இருந்திருக்காங்களாம். ஆழ்வார்பேட்டை வீடு, அப்புறம் சிஐடி காலனி, அப்புறம் போயஸ் கார்டன். இந்த மூணு வீட்லயுமே லாக்கர் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரே லாக்கர் தான் மூணு பக்கம் இருந்திருக்கு, மாறி மாறி ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஓகே.
அதுல அறுபது பவுன் நகை காணாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்காங்க. யாரு மேல சந்தேகம் இருந்திருக்குன்னா, எங்க வீட்டை வேலை செஞ்ச வீட்டு பணியாளர்கள் மேலதான் சந்தேகம் இருக்குன்னு அவங்க புகார் கொடுக்கவும் காவல்துறை விசாரிச்சாங்க.
ம். புகார் குடுத்துருக்காங்க.
விசாரிச்சு பார்த்தா அவங்க வீட்டுல வேலை செஞ்ச ஈஸ்வரி அப்படிங்கிற பெண்ணு பதினெட்டு வருஷம் வேலை பார்த்துருக்காங்களாம்ப்பா.
ம்ஹ்ம்.
அவங்க லாக்கர் கீ வந்து எங்க வச்சிருப்பாங்கன்னு தெரியுமா ஐஸ்வர்யா?
ம்.
அதை எடுத்துட்டு எடுத்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து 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 அறுபது பவுன் வந்து எடுத்து சோழிங்கநல்லூர்ல தொண்ணூத்தஞ்சு லட்சத்துக்கு வீடே வாங்கிட்டாங்களாம். இப்ப காவல்துறை விசாரணையில தான் அது வந்து தெரிய வந்திருக்கு.
ம்ஹ்ம்.
அது கூட வந்து டிரைவர் வெங்கடேசன் அப்படிங்கிறவரும் உடந்தையா இருந்திருக்காரு. இப்ப அவரும் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்ப நம்ம நம்பிதான் பல பேர் வீட்டுல வந்து வேலையாட்கள்லாம் இருப்பாங்க, நம்பிதான் வந்து எல்லாருமே நம்ம ஒப்படைச்சிட்டு போறாங்க.
ம்.
பட் ரொம்ப அதிக ஆண்டுகள் இருக்கிறவங்களே இப்படி பண்றாங்கிறதா ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு.
ம். ஏற்கனவே அந்த பன்னிரண்டாம் வகுப்பு தமிழ் தேர்வு வந்து சுமார் ஐம்பதாயிரம் பேர் எழுதல அப்படிங்கிற விஷயம்லாம் வந்துச்சுல்ல. இப்ப அடுத்தடுத்து அந்த பாடத் தேர்வுகளும் வந்து நாற்பத்தைந்துல இருந்து நாற்பத்தி ஏழாயிரம் பேர் வரையும் எழுதாம இருந்திருக்காங்க. பிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்து இதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து எழுதாம இருந்திருக்காங்க. தொடர்ச்சியா அது நடந்துட்டு இருக்கு அடுத்தடுத்தே.
சட்டமன்றத்துல நிச்சயம் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க. பட் இவங்க என்ன சொல்றாங்க, நிறைய பேர் பாலிடெக்னிக்லாம் போயிட்டாங்கலாம் சொல்றாங்க.
ம்.
பாலிடெக்னிக் போனா அவங்க பேரை நீங்க தூக்கி இருக்கணும்ல,
ம். டிசி வாங்கிட்டு தானே போவாங்க.
எதுக்கு சார் ஹால் டிக்கெட் கொடுத்தீங்க நீங்க? பல கேள்விகள் இருக்கா இல்லையா
ஆமா. இருக்கு. என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல அன்பில் மகேஷ்.
தெரியல. நேத்து இன்னொரு வீடியோ வேற பயங்கர வைரல். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் கீழநம்பிபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அரசு உதவி பெறும் பள்ளி வந்து இருந்திருக்கு.
ம்.
அங்க வந்து பெற்றோர் சிவலிங்கம் செல்வி அப்படிங்கிற ரெண்டு பேரும் வந்து ஆக்ரோஷமா தலைமை ஆசிரியர் குருமா குருவம்மாள்கிட்டையும் பாரத் அப்படிங்கிற ஆசிரியர்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு பாக்குறப்ப அந்த பெற்றோர் சிவலிங்கம் வந்து பாரத்தை போட்டு அடி அடிச்சிருக்காங்க.
ம்.
தலைமை ஆசிரியரை செப்பல்லாம் தூக்கி வந்து வீசி அடிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அப்புறம் அங்க எல்லாம் அந்த பெற்றோர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து இவங்க மேல காவல்துறையில புகார் கொடுத்துருக்காங்க. என்ன சண்டைன்னா, ரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கான், அவன் சரியா படிக்கலையா, வீட்டு பாடம் எழுதலையா, அதை கேட்டிருக்காருப்பா ஆசிரியர், அதுக்கு வந்து அடிக்கிறாங்கப்பா.
ஓஹோ!
இப்படி ஆசிரியர்களை எல்லாம் கை கட்டி போட்டு விட்டா அவன் ஃபியூச்சர்ல எப்படி நல்ல விதமா அவன் வளருவான்?
ம்.
பெற்றோர்கள் வந்து என்ன என் பையனை அடிச்சிட்டே அப்படின்னு போனா என்ன நடக்கிறது இங்க?
ஆமா. அப்படிதான் இருக்கு.
ஆசிரியர்கள் இந்த காலத்துல பார்த்தா ரொம்ப பரிதாபமா தான் இருக்கு. செல்போன் வச்சுக்கிறான், அவன் ஏதோ பண்றாங்கிறது தெரியுது, ஆசிரியர் கேட்கவும் முடியல, கேட்டா பெற்றோரை கூட்டிட்டு வந்துடுறான்.
ம்.
இந்த மாதிரிலாம் பண்ண என்னதான் நடக்கும்?
ம். ஆமா. இந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
நீ நானும் போனப்ப என்ன சொல்லுவாங்க ஸ்கூல்ல, நம்ம அம்மா அப்பா தலையை மட்டும் விட்டுருங்க, மத்த எல்லா இடத்துலயும் அடிச்சு பிரிச்சிருங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அப்படிதான் அடி வாங்கி தானே வந்தோம் நம்ம.
ஆமா, வந்தோம். வந்து இங்க நிக்கிறோம். ஓகே. அது ஒரு பெரிய டாபிக். அதுல நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குது.
இல்ல ஆதங்கமா இருக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னே.
ம்.
என்ன பண்ண, என்ன சொசைட்டி என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த டிஎன்பிஎஸ்சில இருந்து ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு.
ம்.
என்னன்னா குரூப் ஃபோர் தேர்வுக்கான அந்த காலி பணியிடங்கள் இருக்குல்ல, அது ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தொன்னுல இருந்து பத்தாயிரத்தி நூத்தி பதினேழா வந்து அதிகரிச்சிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி.
ம். அதிகரிச்சதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ரிசல்ட் நீங்க கொடுக்கணும்.
ம் முடிவு ரிசல்ட் கொடுக்கணும்.
அது என்ன இதுவா, ரிசல்ட் கொடுக்காம தேர்வு மட்டும் வச்சு முடிவு சொல்லாம பாதி பேர் என்ன பண்ணே தெரியாம இருக்காங்க.
ரிசல்ட் தேர்வு ஆமா பதினாலு லட்சம் பேர் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க க- பணியிடங்களை மட்டும் அதிகரிச்சிருக்காங்களே தவிர முடிவு வரல.
இந்த மாசத்துக்குள்ள வரும்னு சொன்னாங்கப்பா, இந்த மாசம் முடிஞ்சதுக்கு எட்டு நாள் தான் இருக்கு, பொறுத்தது நம்ம வந்து பார்க்கலாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி டெல்லி பட்ஜெட் வந்து இந்திய வரலாற்றில் முதல் முறையாக பட்ஜெட் ஒப்புதல் கொடுத்து கொடுக்காம இருந்தது மத்திய அரசு.
ஆமா.
இன்னைக்கு ஒரு வழியாக கொடுத்துட்டாங்க. கைலாஸ் வந்து நிதியமைச்சர் தாக்கல் பண்ணியிருக்காரு டெல்லி சட்டமன்றத்துல.
ஆ. ஆமாம், பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணே நான் உங்க தம்பி மோடிக்கு, அண்ணே நான் உங்க தம்பி, நீங்க எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்கன்னா நானும் சப்போர்ட் பண்ணுவேன், நீங்க என்னை லவ் பண்ணீங்கன்னா நானும் லவ் பண்ணுவேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு அங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது.
ம் ஆல்ரெடி பி டீம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க,
ஆஹ் இப்ப அண்ணன் தம்பின்னு வேற சொல்லியிருக்காரு.
லவ் பண்ணுங்கன்னுலாம் வேற.
ம். ம்.
நேத்து வந்து ஜப்பான் பிரதமர் இங்க வந்தாரு, திரும்பி ஜப்பானுக்கு போவாருன்னு பார்த்தா பிளைட்டை திரும்பிட்டு உக்ரைனுக்கு போயிருக்காரு.
ம். ஆமா, போலாந்துக்கு போய் அங்கிருந்து ட்ரெயின்ல உக்ரைனுக்கு போயிட்டாரு. திடீர் விசிட்டா இருந்தது. ஏற்கனவே போரிஸ் ஜான்சன் வந்தாரு, பைடன் வந்தாரு, இப்ப இவரும் அங்க போயிருக்காரு.
ம்
ஏ இவர் ரஷ்யால வேற ஜின்பிங் இருக்காரு, அதுக்காகவே போயிருப்பாரு போல.
அதான்.
போயிட்டு அங்க வந்து நாங்க எப்பவும் வந்து ஆதரவு கொடுப்போம், நான் அவர் அந்த ஜி செவன் மா நாட்டு கூட்டமைப்புக்கு வந்து அவர் தான் இப்ப ஜப்பான் தான் தலைமை பொறுப்பேற்றிருக்குது, அது அதன் அடிப்படையிலையும் நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி அங்க ஜெலன்ஸ்கியை பார்த்து சொல்லியிருக்காரு.
ம்
ஆனா ஒரு பதற்றமான சூழல் தான் இருக்கு. தலைவர்கள் மாறி மாறி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்காங்க.
பட் நம்மளோட பத்தி டிப்ளமேட்டிக் மூவ், போன்ல கூட பேசுறத தவிர்த்துட்டாரு நம்மாலு.
ம். பேசிட்டு தவிர்த்துட்டாரு. ஆனா அவரையும் வந்து பார்த்துட்டு போயிருக்காருல்ல இவரு, ஜப்பான் பிரதமர் பார்த்துட்டு போயிருக்காரு.
பார்த்துட்டு போயிருக்காருப்பா.
இதை கனெக்ட் பண்ணுவாங்க, நீங்க அவரை பார்த்துருக்கீங்க அப்படின்ட்டு. சரி, அதை ப- இன்னொன்னு அந்த வெளிநாடுகளை பத்தி பேசும்போது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்ல வந்து இன்னைக்கு வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு.
ஆமா ஆமா, அதிகாலையில.
ஆமா, அதிகாலையில அதுல ஒரு பதிமூணு பேர் வரையும் இப்ப வந்து உயிரிழந்திருக்கதா தகவல் வந்திருக்கு. அந்த நிலநடுக்கத்தோட தாக்கத்தை வந்து நம்ம நார்த் இந்தியால டெல்லி, ஹரியானா, பஞ்சாப்லாம் வந்து அந்த உணர்வு ஏற்பட்டுச்சாம். அந்த இடத்துல உணர முடிஞ்சுதான் அந்த நிலநடுக்கத்தை. இன்னொரு பக்கம் அந்த வெளிநாட்டு வி- செய்தி தான் அதுவும். என்னன்னா ட்ரம்ப் வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து ஒரு ஹாட் டாபிக்கா மாறி இருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி ஆறுல ஸ்டார்மி டா டேனியல்ஸ் அப்படிங்கிற ஒரு நடிகையோட வந்து அவர் தொடர்புல இருந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளி வந்துச்சு.
ம்
அந்த தேர்தலுக்கு முன்னாடி அவர் அதிபரானார்ல, அந்த தேர்தலுக்கு முன்னாடி ஐயோ இது தேர்தலில் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகையோட வாயை அடைக்கிறதுக்காக அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து தன்னோட வழக்கறிஞர் மூலமா கொடுத்தாராம்.
ம் ம்
அந்த தொகை வந்து சட்டவிரோதமா கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த பிரச்சார நிதியில இருந்து எடுத்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுல அவர் அரெஸ்ட் பண்ண போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதை யார் சொல்லியிருக்காருன்னா அவரே சொல்லியிருக்காரு, ட்ரம்ப்பே, என்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதனால போராட தயாரா இருங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு அறிவுறுத்தியிருக்காரு அவங்களோட தொண்டர்களுக்கு.
ம்
ஆனா அதனால ஒரு கலவரம் வரும் போல அங்க உள்ள அதிகாரிகளுக்கெல்லாம் மிரட்டல் கடிதம்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்களாம் மெயில்ல அவரோட தொண்டர்கள்லாம்.
சொல். ம் இன்கேஸ் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கிளிப்பிங்ல வேற போட்டுட்டு இருக்காங்க. போட்டோ இமேஜ் எல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஏஐல வந்து அரெஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு போலீஸ் நாலு பேர் துரத்துறாங்க, அவர் ஓடிட்டு இருக்காரு, அப்படியே அமுக்கி பிடிக்கிறாங்க, நிறைய ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க அதை வச்சு.
டேடு ஏன்டா வேலையை விட்டுட்டு வந்த
மீ ஒர்க் பண்ற இடத்துல ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, அதான்
அப்படின்னா டார்ச்சர் பண்றாங்க.
ஒர்க் பண்ண சொல்லி தான்.
ஆல்ரெடி படம் பார்த்தவன் இப்போ ஒரு ஃபைட் சீன் வரும் பாரு அப்படிங்கிறான்.
புதுசா படம் பாக்குறவன். டேய் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா இருடா.
இன்று ஸ்டாலின் முதலமைச்சராக இருப்பதற்கு காரணம் நான் தான் சீமான்.
ஏன் அதிபரே அவனை அடிச்சீங்க?
சீமான், அடுத்த கட்சி ஆள சிஎம் ஆக விட்டீங்க நீங்க, உங்க சொந்த கட்சி ஆள ஒரு எம்எல்ஏ கூட ஆக்க துப்பு இல்லைன்னு கேக்குறாங்கப்பா அப்படிங்கிறாங்க.
இதோ வந்துட்டேன்.
யாருக்கு விருதுன்னா வக்கீல் வண்டு முருகனாக ஓபிஎஸ் தரப்பு வந்து நீதிமன்றத்துல வாதாடிக்கிட்டே இருந்திருக்காங்க.
ம்.
நான் ஸ்டாப் டமாக்கா மாதிரி.
ம். ஆமா, பாயிண்ட்ஸ் வேற இவரே எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆமா,
Your honour அப்படின்னு சொல்லிட்டு இவரே நேரா ஆஜராயிருவாருன்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா.
அதான் வக்கீல் Vandu Murugan award goes to O P S.
ம். ம். Okay,
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.